இன்றைக்கு வந்து முருங்கைக்காய், கத்தரிக்காய், வாழைக்காய் போட்டு வெள்ளைக்கறியோட வந்திருக்கேன். அதுக்கு என்ன மண் சட்டி எடுத்து வச்சு ஹீட்டை என்ன ஆன் பண்ணல, ஆன் பண்ணாமல் இதில் வந்து ஒரு நீட்டு கத்தரிக்காய் எடுத்து வெட்டி வச்சிருக்கிறேன். இப்போ இதை இதில் போடுங்க. இதுலேயும் வந்து ஒரு வாழைக்காய் எடுத்து வெட்டி இருக்கு, இதையும் இதில் போடுங்க. இதில் வந்து ஒரு முருங்கைக்காய் எடுத்து வெட்டி வச்சிருக்கேன், இதையும் இதில் போடுங்க. இதில் வந்து வெங்காயம் இருக்கு, ஒரு சின்ன வெங்காயத்தில் பாதி எடுத்து வெட்டி வச்சிருக்கேன், இதையும் இதில் போடுங்க. இதில் வந்து பச்சை மிளகாய் இருக்கு, சின்ன பச்சை மிளகாயில நாலு போடுறேன், இதையும் இதில் போடுங்க. இதில் வந்து உள்ளி பெல்ல எடுத்து வெட்டி வச்சிருக்கேன் மூன்று, இதையும் இதில் சேருங்க. இதில் வந்து ஒரு காம்பு கருவேப்பிலை இருக்கு, இதையும் இதில் போடுங்க. இதில் மஞ்சள் இருக்குது, turmeric powder one four teaspoon, இதையும் இதில் சேருங்க. இதில் வந்து உப்பு இருக்குது ஒரு டீஸ்பூன். இதில் வந்து தேங்காய் பால் இருக்குது, மூன்றாம் பாலும் ரெண்டாம் பாலும் கலந்து இருக்குது. ஒரு கப் எல்லாட்டிக்கு இருநூற்றி ஐம்பது மில்லி லிட்டர் இருக்குது. இப்போ இதை இதில் விடுங்க. இப்போ ஹீட்டை கொண்டு வந்து மீடியத்துக்கும் ஹைக்கும் இடையில வச்சிருக்கேன். வச்சுட்டு இருக்க நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த இப்படி மிக்ஸ் பண்ண பிறகு இதை மூடி போட்டு பத்து எல்லாட்டிக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷம் வந்து நல்லா அவிய விட போகிறேன். இப்போ ஒரு பத்து நிமிஷமாக இதுலேருந்து கொதிச்சு கொண்டு இருக்குது. மிக்ஸ் பண்ணி விடுங்க. திருப்பி இதை மூடி போட்டு இன்னொரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடுவோம். இப்போ டோட்டலியாக பதிமூணு நிமிஷம் இதுலேருந்து கொதிச்சு கொண்டிருக்கு. ஒருக்கா மிக்ஸ் பண்ணி விடுங்க. திருப்பி மூடி போட்டு இன்னொரு ரெண்டு நிமிஷம் அவிய விடுவோம். இப்போ டோட்டலியாக பதினஞ்சு நிமிஷம் இதுலேருந்து கொதிச்சு கொண்டிருக்கு. ஸோ செக் பண்ணி பாருங்க, அவியாட்டிக்கு திருப்பி மூடி போட்டு இன்னும் கொஞ்சம் கொதிக்க விடுங்கோ. ஸோ இப்போ நான் செக் பண்ணி பார்த்தேன்னா எனக்கு கொஞ்சம் அவியறதுக்கு இடம் இருக்குது. திருப்பி இதை நான் மூடி போட்டு இன்னொரு அஞ்சு நிமிஷம் அவிய விட போகிறேன். இப்போ சரியாக இன்னொரு அஞ்சு நிமிஷம் நான் டோட்டலியாக இருபது நிமிஷம் நான் அவிய விட்டுருக்கிறேன். இப்போ வந்து லைட்லியாக இதை மசிச்சு விடுங்கோ, கத்திரிக்காயும் இந்த வாழைக்காயும். இந்த இருக்கு நான் அந்த கத்திரிக்காயும் வாழைக்காயும் லைட்லியாக தான் மசிச்சிருக்கிறேன். இப்படி மசிச்சா பிறகு இதில் வந்து தேங்காய் பால் இருக்குது, நல்லா கட்டியாக புழிஞ்சு வச்சிருக்கேன் தேங்காய் பால் ரெண்டு டேபிள் ஸ்பூன் இருக்குது, எல்லாத்துக்கும் முப்பது மில்லி லிட்டர். இதையும் இதில் விடுங்கோ. இதில் வந்து மிளகு பவுடர் இருக்குது, ஒன் ஃபோர் டீஸ்பூன் மிளகு பவுடர், இதையும் இதில் போடுங்கோ. போட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்கோ. இந்த இருக்குது இப்படி மிக்ஸ் பண்ணியிருக்கிறேன். இப்படி மிக்ஸ் பண்ண பிறகு நான் ஒரு இன்னொரு மூன்று நிமிஷம் இதை கொதிக்க விட போகிறேன். உப்பை செக் பண்ணி பாருங்க. இப்போ ஒரு ஒன்றரை நிமிஷமாக இதுலேருந்து கொதிச்சு கொண்டு இருக்குது. ஒருக்கா மிக்ஸ் பண்ணி விடுங்கோ.
இன்னொரு ஒன்றரை நிமிஷம் அவி விடுவோம். இப்போ வந்து இன்னொரு ஒன்றரை நிமிஷம் நான் டோட்டலாக வந்து மூன்று நிமிஷம் முதலாம் பால் விட்ட பிறகு கொதிக்க விட்டுருக்கேன். இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். ஸோ உங்களுக்கு வந்து மற்ற கறிக்கு நீங்கள் யூஸ் பண்ண போகிறேன்னு சொன்னால் தாளிக்க தேவையில்லை. மரக்கறி சாப்பாட்டுக்கு நீங்கள் செய்ய போகிறேன்னு சொன்னால் தாளிச்சு போடுங்க. இந்த இருக்கு. இதுதான் இந்த கத்திரிக்காயில் வைக்கிற பால் கறி செய்து முடிஞ்சது.